இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியம்மா வந்திருக்காங்க.
ஆ ஆ மூன்றரைக்கு வந்தால் டீ கீ வச்சு கொடுப்பாங்க, சாப்பிட்டு போகலான்ட்டு வந்தோம்.
அம்மா மூன்றரைக்கு வந்திருக்கிறீங்கம்மா. சரி பெரியம்மா, டீ உனக்கு வச்சு கொடுக்க மாட்டேங்கிறமாம்மா.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ
இங்கே பாருங்க, ஆனால் எங்கள் அம்மா வந்துட்டு ஊட்ட சாத்திருச்சு பெரியம்மா. இருந்தாலும் பரவாயில்ல பெரியம்மா, அதுக்கும் ஒரு வழி இருக்குது.
வழி இருக்குது.
மக்களே இங்கே பாருங்க.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி வந்துட்டு எங்கள் பெரியம்மாக்கு டீ வைக்க சொல்லியாச்சு. எங்கள் அம்மாங்க வீடு பூட்டிருந்தா கூட எங்களுக்கு ஒரு வழி இருக்குதுங்க. அது எந்த வழின்னு கேட்டீங்க அப்படின்னா இதுதாங்க மகிழாதிரன் போகிற வழி. இங்கே பாருங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்களா, பூட்டிய வீட்டுக்குள் வந்து விட்டோமே. பாருங்க, என்னுடைய மனைவி இங்கே தான் இருப்பாங்க. ரேவதி, என்னங்க டீ வைக்கிறீங்களா? இங்கே பாருங்க மக்களே, சாந்தம்மாக்கு டீ வச்சுட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ வீடு பூட்டி இருந்தாலும் டீ வைக்கப்படும், பூட்டாட்டியும் டீ வைக்கப்படும், சரிங்களா? சரி ரேவதி வச்சுட்டு வாங்க. சரிங்க, பை பை பை. ம் சரிங்க மக்களே, அவ்வளோதாங்க. இன்னைக்கு இதுலேயே போயிங்க, இந்த வழியாக பூந்து இப்படி போயிங்க, அதுக்கப்புறம் அப்படியே ஓட வேண்டியது தான். போனோம்னா எங்கள் பெரியம்மாவை போய் பாத்திர வேண்டியதா. பெரியம்மா டீ ஆகிட்டு இருக்குதும்மா, சாப்பிட்றதா?
ஆ டீ ஆயிட்டுக்குதா?
சரிம்மா, பாய்மா.
பாய்.